அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 426 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 462 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 462 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 196 812. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் 196 நோட் பண்ணிக்கிறோம். 196. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 510. ஒன்றாம் நம்பர் அதாவது ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 510 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 510 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 217 260. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 217 நோட் பண்ணிக்கிறோம். 217. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 763. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 763 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 763 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 325 038. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 325 நோட் பண்ணிக்கிறோம். 325. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 551. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் இருக்குது. 551 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 551 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 234 726. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 234 நோட் பண்ணிக்கிறோம். 234. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 829. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 829 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 829 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 353 154. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 353 நோட் பண்ணிக்கிறோம். 353. இதில் அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 265. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 265 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 265 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 112 890. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 112 நோட் பண்ணிக்கிறோம். 112. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 851. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 851 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 851 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 362 526. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 362 நோட் பண்ணிக்கிறோம். 362. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 272. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 272 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 272 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 105 872. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 105 நோட் பண்ணிக்கிறோம். 105. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 745. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 745 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 745 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 317 370. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 317 நோட் பண்ணிக்கிறோம். 317. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 756. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 756 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 756 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 322 056. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 322 நோட் பண்ணிக்கிறோம். 322. அடுத்தது 650 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 650 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 276 900. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 276 நோட் பண்ணிக்கிறோம். 276. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 773. ஏழாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. 773 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
773 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 329 298. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 329 நோட் பண்ணிக்கிறோம். 329. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 961. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 961 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 961 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 409 386. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 409 நோட் பண்ணிக்கிறோம். 409. இதில் 09 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நான் 709. 0 பார்த்தீங்கன்னா பி போலியும் ஒன்பது நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 709 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 709 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 302 0 34. இதில் பார்த்தீங்கன்னா முதலுக்கு மூணு நம்பர் 302 நோட் பண்ணிக்கிறோம். 302. அடுத்து பார்த்தீங்கன்னா 688 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 688 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 293 088. இதில் பார்த்தீங்கன்னா முதலுக்கு மூணு நம்பர் 293 நோட் பண்ணிக்கிறோம். 293. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 727. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 727 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 727 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 309 702. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 309 நோட் பண்ணிக்கிறோம். 309. மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 753. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 753 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 753 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 320 778. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 320 நோட் பண்ணிக்கிறோம். 320. அடுத்து பார்த்தீங்கன்னா 716 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 716 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 305 0 16. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 305 நோட் பண்ணிக்கிறோம். 305. அடுத்து பார்த்தீங்கன்னா 677 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 677 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 288 402. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 288 நோட் பண்ணிக்கிறோம். 288. அடுத்து பார்த்தீங்கன்னா 616 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 616 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 262 416. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 262 நோட் பண்ணிக்கிறோம். 262. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 028. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 028 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 028 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 119 28. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 119 நோட் பண்ணிக்கிறோம். 119. அடுத்து பார்த்தீங்கன்னா 775 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 775 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 330 150. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 330 நோட் பண்ணிக்கிறோம். 330. அடுத்து பார்த்தீங்கன்னா 144 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 144 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 613 44. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 613 நோட் பண்ணிக்கிறோம்.
613. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 960. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 960 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 960 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 408 960. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 408 நோட் பண்ணிக்கிறோம். 408. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 879. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 879 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 879 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 374 454. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 374 நோட் பண்ணிக்கிறோம். 374. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 907. இதில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. சரிங்களா? அடுத்தது 907 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 907 பெருக்கல் 426 கால்குலேட் பண்ணோம்னா 386 382. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 382 6 நோட் பண்ணிக்கிறோம். 386. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா.